ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? நம்ம விஜயும் காவேரியும் காரில் வந்து நிற்கிற டைமில் நம்ம விஜய் வந்து காவேரியை பார்த்து கேட்பார், ஏன் காவேரி உம்முனே இருக்கிற, ஏன் என்கிட்ட நீ நார்மலாகவே பேச மாட்ற, உனக்கு என்ன தான் பிரச்சனைனுமோ அந்த இடத்துல காவேரி வந்து முணுமுணுப்பாங்க. என்ன காவேரி, எதாக இருந்தாலும் என்கிட்ட போல்டாக பேசு, ஏன் நீ ஏதாவது முனிவினே இருக்கிற, உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கோசரம் நான் இருக்கிறேனே போது என் பிரச்சனையே நீங்கள் தான்ட்டு நம்ம காவேரி வந்து உள்ளுக்குள்ளவே அழும். அந்த காதல், அந்த கண்ணீர் வந்து அவ்வளோ துளிகள் வந்து அந்த ட்ரெஸ் மேலெல்லாம் விழும்போது நம்ம விஜய் வந்து பார்ப்பாரு, காவேரி ஏன் இவ்வளோ மூட் அவுட்டாக இருக்கிறன்னும் போது, ஏன்னா ஒரு பொண்ணு ஒரு வீட்டுக்கு வீட்டுக்கோசரம் பணம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் அவள் கல்யாணத்தை அடகு வச்சு அந்த பணத்தை வாங்கி அவள் தங்கச்சியோட ஆப்ரேஷனை பண்ணி இவ கூட தான் நம்ம சேர்ந்து வாழ போகிறோம், அக்ரிமெண்ட் கல்யாணம் இருந்தாலும் இவர் கூட தான் நம்ம ஜேர்னியை வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோன்னு ஒரு இடத்துல வந்து விஜய்க்கு பிடிக்கலனா கூட நம்ம காவேரி இறங்கி அவரோட அட்ஜஸ்ட் பண்ணி வாழுற நேரத்தில் வந்து, ஆனால் இங்கே ஒரு எப்படி சொல்கிறது, அந்த முன்னாள் காதலை காமிச்சிட்டு அங்கே நிவின் கிட்ட வந்து நம்ம அஜய் விஜய் வந்து சொன்னதை வந்து நம்ம நிவின் வந்து காவேரி கிட்ட சொன்னோடனே அந்த இடத்துல இந்த காவேரியால் மீண்டே வெளியே வர முடியலங்க. தங்கச்சி வாழ்க்கையை சேவ் பண்ணுவாங்களா, இல்லை காவேரியோட வாழ்க்கையை சேவ் பண்ணுவாங்களா, இல்லை நிவின் வந்து அங்கே அந்த ரோட்டில் காவேரியை பார்த்து காவேரி உனக்கோசரம் நான் எல்லாமே இருக்கிறேன் காவேரி நிவின்கோசரம் ஃபீல் பண்ணுவாங்களே தெரியல. ஒரு பொண்ணோட மனநிலை வந்து அப்பா எவ்வளோ தான் நான் போல்டு, எவ்வளோ தான் நான் ஸ்ட்ராங்கு, எதை வந்தாலும் நான் அடித்து ஃபேஸ் பண்ணுவேன்றவங்களோட மனநிலை வந்து ஒரு வீட்டுக்காரு எனக்கு இல்லாத போகிறான்னும் போது ஒரு எவ்வளோ சோகம் இருக்குங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.